Hi வணக்கம் மக்களே, Bigg Boss season 9ஓட அடுத்த ப்ரமோ வந்துடுச்சு. இதுக்கு முன்னாடி சீசன்ல எல்லாம் வந்து இந்த ஸ்கூல் டாஸ்க் வந்து எப்படி எப்படியோ விளாண்டுருப்பாங்க. வேறு லெவலில் ஃபன் பண்ணிக்கிட்டு சாங் பாடுறதா இருக்கட்டும், ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸ் செய்கிறதா இருக்கட்டும், வேறு லெவலில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த சீசனில் இந்த டாஸ்க்கை பொறுத்தளவில் திருடி வைக்கிறது தான் டாஸ்க்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்து விளையாடுறவங்க பார்க்குறதா இருக்குது. பார்த்தீங்கன்னா ப்ரமோ 1ல் வந்து வியானா வந்து அமித் பார்கவோட அந்த ஷூஸு அவரோட நிறைய பொருட்களை வந்து ஒளிய வச்சுருந்தாங்க. அவரும் கேட்டு கேட்டு கெஞ்சி கெஞ்சி சண்டை போட்டு கடைசியில் திட்டிட்டு அப்புறம் வியானா அழுவுற வரைக்கும் அந்த ப்ராப்ளம் வந்து போணுச்சு. ப்ரமோ 2ல் பார்த்தீங்கன்னா அரோரா வந்து சபரி எடுத்து வச்சுருந்த அந்த அப்பலை வந்து எடுத்து ஒளிய வச்சுட்டாங்க. கேட்க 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 யாருமே பதில் சொல்லலை. அரோராவும் சொல்லுறாங்க, அப்படி அர்ஜென்டாக இருந்தால் என்னோடய பனானா இருக்குது, அதை எடுத்துகிட்டு போய் சாப்பிடு அப்படின்னு சொன்னோன்னே சபரியும் வேணாங்கிறாரு. நான் வந்து மாத்திரை போடணும் வேணும்னு சொல்லி சொல்லி கெஞ்சி கெஞ்சி பார்த்து அவராலையுமே முடியலை. அவரும் வந்து கத்திடுறாரு. இதைத்தான் வந்து ப்ரொமோவாக காட்டியிருக்கிறாங்க. அட பாவிகளை, எவ்வளவோ எவ்வளவோ ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, எவ்வளவோ ட்ராமாஸ் செய்யலாம், சாங்ஸு செய்யலாம், காமெடி செய்யலாம், படிக்கலாம், இல்லாட்டி ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை வந்து பப்ளிக்கு வந்து எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் விட்டுட்டு திருடுறதும் லவ் பண்ணுறதும் லவ் கண்டென்ட் கொடுக்குறது இந்த மாதிரி விஷயங்களை மட்டும்தான் வந்து இந்த டாஸ்கில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Bigg Boss ஒரு வார்னிங் கொடுத்து ஏதாவது பண்ணுங்க, இப்படி இப்படி பண்ணுங்கன்னு கொஞ்சம் சொன்னால் சரி செய்வாங்களான்னு பார்த்தா அதுவுமே இல்லை. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் காய்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.